வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது banana smoothie தான். இதற்கு தேவையான பொருட்கள்: செவ்வாழைப்பழம் இரண்டு. நாம் எந்த வாழைப்பழம் இருந்தாலும் நன்று பழுத்ததாக இரண்டு எடுத்துக்கொள்ளலாம். ஆறு ஸ்பூன் ஜீனி, நாலு பாதாம் பருப்பு, சிறிதளவு குங்குமப்பூ, ஒரு டம்ளர் காய்ச்சி ஆறிய பால் எடுத்துக்கொள்ளலாம். ஐஸ் கியூப் இருந்தால் நாம் அதுவும் எடுத்துக்கொள்ளலாம். முதலில் நாம் வாழைப்பழத்தை பொடியாக நறுக்கிக் கொள்ள வேண்டும். நாம் வாழைப்பழத்தை இவ்வாறு நறுக்கி கொண்டு மிக்சி ஜாரில் போட்டுவிடலாம். நாம் மிக்சியில் போட்டுவிட்டு இதனுடன் ஜீனியும் சேர்த்து விடலாம். பின் குங்குமப்பூவை சேர்த்து விடலாம். இதனுடன் நாம் தோல் சீவி வைத்திருக்கும் பாதாம் பருப்பு நாளையும் போட்டு விடலாம். முந்திரி பருப்பு விரும்பினால் நாம் அதையும் சேர்த்து கொள்ளலாம். இப்பொழுது எடுத்து வைத்திருக்கும் ஒரு கப் பாலை இதனுடன் நாம் சேர்த்து விடலாம். இப்பொழுது இதை நாம் நன்றாக அரைத்து எடுத்துக்கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், banana smoothie ரெடியாகிவிட்டது. நாம் இப்படி ஒரு ஐஸ்கிரீம் பவுலில் ஊற்றி குழந்தைகளுக்கு கொடுத்தால் விரும்பி குடிப்பார்கள். ஃப்ரெண்ட்ஸ், அருமையான banana smoothie ரெடியாகிவிட்டது. நாம் banana smoothie மேல் கிஸ்மிஸ் பழம் போட்டு நம் வீட்டிற்கு விருந்தாளிகள் வந்தாலும் கொடுத்தால் மிக அருமையாக இருக்கும். இது மிக சத்தானதும் கூட. ஃப்ரெண்ட்ஸ், இதை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.